GURUSAKTI ஜோதிட சொந்தங்களுக்கு இன்று நாம் துலாம் ராசி 2026 எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இது வரைக்கும் 6 ராசிக்கு பார்த்துருக்கோம். இதோட வீடியோக்கள் அனைத்தும் நமது யூடியூப் சேனல் இருக்கு. பார்க்காத நண்பர்கள் சொந்தங்கள் இதை போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இது போல வீடியோக்களை தினம் தினம் உங்க மொபைலுக்கு வந்துகிட்டே இருக்கும். நாங்கள் வார பலன், மாத பலன், பரிகார கோயில்களை பத்தின அனைத்தும் போட்டுக்கிட்டே இருப்போம் ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க லைன்ல இப்போ 26 வருஷம் எப்படி இருக்குன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷத்துக்கு துலாம் ராசிக்கு இன்னைக்கு தேதி 17 ஜனவரி மாசம். 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் பாருங்க, 4ல சுகஸ்தானத்துல நல்லா இருக்காரு. ஆனா 1க்கும் 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான், அதாவது 3னா முயற்சி, 6னா கடன் கொடுக்கக்கூடிய குரு பகவான் போய் 6 மாத காலத்திற்கு 9ல இருக்காரு. அப்போ பாக்கியத்தின் மூலமாகவே கடன் தந்தை மூலமா உருவாகுது. அடுத்து பாருங்க, இதை தவிர்க்கறதுக்கு குரு பகவானை வந்து வழிபாடு செய்யணும். அடுத்து பாருங்க, 11ல இருக்க கேது நம்முடைய லாபத்தை வந்து தடை தாமதம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. விநாயகர் வழிபாடு செய்யணும், அதையும் நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த 5ல் இருக்கும் ராகு ஆசைகளை அதிகப்படுத்துறார். அந்த அதிபதி போய் 6ல இருக்கார். அப்ப ஆசை மூலமா கடன் உருவாகும். அதனால ஆசைகளை கம்மி பண்ணிக்கங்க. இது போன்ற இவங்களுடைய சூழ்நிலை இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து இறை வழிபாடு மூலயமா இந்த ஆண்டை சிறப்பாக்கிக்க முடியும். அடுத்து நாளைக்கு நம்ம பார்க்க போறது விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசி வீடியோ பார்க்கறது மட்டும் இல்லாமல் அனைத்து ராசிக்காரரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா இந்த வீடியோ வெளியே 4 பேருக்கு கொண்டு போய் இந்த யூடியூப் காட்டும். அதன் மூலமா அவங்க பயன்பெறுவாங்க, அதன் மூலமா நாங்களும் பயன்பெறுவோம். இப்படி எல்லாத்துக்கும் பயனளிக்கக்கூடிய இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி உதவி பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.